இந்த ராமகிருஷ்ண சத்சங்கம் வந்து நம்ம கிட்டத்தட்ட எனக்கு எண்பத்தஞ்சில் ஆரம்பித்தேன் ஞாபகம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இதே காளி கோயிலில் தான் ஆரம்பித்தோம். காளி கோயிலில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஞாயிறு ஞாயிறு வழிபாடு நடக்குது. இதை தவிர விவேகானந்தா ஸ்கூலில் அமுத மொழிகள் தினந்தோறும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய சத்சங்கம் தான். அமுத மொழிகள் வந்து திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெருமாளும் அவர் வாத்தியாரும் படிச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல அமுத மொழிகள். அப்போ ராமகிருஷ்ணனுடைய அமுத மொழிகள் தினந்தோறும் இந்த எழுமலையில் வாசிக்கப்படுது. இங்கே வார வாரம் வழிபாடு நடக்குது. இதனுடைய ஒரு பெரிய புண்ணிய பலனாகத்தான் இந்த மாநாடை நம்ம எழுமலையில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ராமகிருஷ்ணர் பக்தர்கள் மாநாடு வந்து எழுமலையில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கெல்லாம் சாதாரணமாக தெரியலாம், எல்லாருக்கும் சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் இது சாதாரண விஷயம் இல்லை. நம்மளுக்கு சிரமம் இருக்குது, இதை நடத்துறதுல கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, எல்லா கஷ்டமும் இருக்குது. ஆனால் எவ்வளோ பெரிய புண்ணியங்கிறது ஒருத்தருக்கு சரியாக இன்னும் புரியலைன்னு தான் சொல்லுவேன். இது வந்து எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய புண்ணியம்னு சொல்லி பகவான் கீதையில் ஒரு இடத்துல சொல்கிறாரு, கடவுள் சாதுக்கள் ரூபத்தில் நேரடியாக காட்சி தருகிறார்ன்றது. கடவுள் வந்து சன்னியாசி வடிவத்தில் காட்சி தருகிறார்னு சொல்லி. எத்தனையோ மோசமான சன்னியாசிகள் இருக்கலாம், இருந்தாலும் கூட அந்த காவி ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறது அந்த சன்னியாச தர்மங்கிறது ஒன்று இருக்குது. ஒரு சன்னியாசியை வந்து ராமகிருஷ்ண மடத்தில் போய் பார்க்கறதுக்கு நாம் வந்து ஈஸியாக பார்க்க முடியாது. பொதுவாக சொல்கிறேன், ஒரு சன்னியாசியை நம்ம போய் பார்க்க முடியாது. நான் அன்றைக்கி நான் மீட்டிங்கில் சொன்னேன், நான் வந்து ராமகிருஷ்ண மட தலைவர் தபசி ஆனந்த மகாராஜ் தீட்சை வாங்கியிருந்தேன். அப்போ இருக்க ராமகிருஷ்ண மட தலைவர் அவர் பிறகு வேர்ல்டு தலைவரானார். அவர் அவர் தான் அவர் சித்பவானந்தர் ஒரு செட்டு, தபசி ஆனந்தரும் சித்பவானந்தரும் சிவானந்தர்ட்ட சன்னியாசம். ராமகிருஷ்ணனுடைய நேரடி சீடர் சிவானந்தர்ட்ட சன்னியாசமானவர் தபசி ஆனந்தரும் சித்பவானந்தரும். அவர் மது மெட்ராஸ் மட தலைவராக இருக்கிற பொழுது நான் ஒரு இடம் டூர் போயிருக்கும் போது நைட்டில் அங்கே தங்குறோம், போய் கே பார்க்க போகிறேன், பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. ஒரு அவரை பார்க்க முடியலேன்னு தவிக்குது மனசு. மேல்மருவத்தூரில் வந்தவொடனே பஸ்ஸு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அப்போ வண்டி போ போகாது, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும், எதுக்கு இங்கே உட்காந்துருக்குன்னு சொல்லி திருப்பி மேல்மருவத்தூர் பஸ் ஏறி அங்கே போய் பார்க்கறதுக்காக மெனக்கெட்டு போய் திருப்பி தனி பஸ்ஸில் அவரை பார்த்துட்டு வர்றேன். ஒரு ராமகிருஷ்ண மட தலைவர் ஒருத்தரை பார்க்கறதுக்கு இங்கே வந்தவன் திரும்பி போய் அவரை பார்த்துட்டு பிறகு பஸ்ஸில் தனியாக அந்த பஸ்ஸையும் விட்டாச்சு, நம்ம போகிற பஸ்ஸு தனியாக பஸ் செலவு பண்ணி வர்றேன். அப்படி அதனுடைய முக்கியத்துவத்தை நான் உணர்ந்திருக்கேன். இன்னைக்கு அந்த தலைவர் இங்கே மூணு இடம் வந்துட்டார். எங்கே வந்துட்டார்? எழுமலைக்கு வந்துட்டார். இன்னைக்கு ராமகிருஷ்ண மடம் சென்னை தலைவர் மூணு இடம் வந்திருக்கார். இப்போ மூணு ரெண்டாவது ரெண்டு இடம் வந்திருக்கார். இப்போ மூணு இடம் வரப்போறார், பதினாறாம் தேதி வரப்போறார். அது மட்டும் இல்லை, எத்தனையோ சன்னியாசிகள் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
மாநாடப்ப ஐம்பது சன்னியாசிகள் இங்கே வரப்போகிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சன்னியாசிகள் வரப்போகிறாங்க. இந்த பாக்கியமெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒட்டு மொத்தமாக ஒரே இடத்துல இவங்களை பார்த்து இவங்களை தரிசனம் பண்ணுற பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதை என்னமோ சாதாரணமாக நினைக்கிறீங்க. எனக்கு அவர் வந்திருக்கும் போது அவர் அவருக்கு எனக்கு இன்னும் சரியாக முக்கியத்துவம் கொடுக்கலையேன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. மட தலைவர் வந்திருக்கிறாரு சென்னையிலேருந்து, இன்னும் கூட அவர் நம்ம சரியாக கவனிக்கலை, அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, முக்கியத்துவம் கொடுக்கலையேன்னு எனக்கு ஒரு கவலை இருக்குது. ஏன்னா அது ராம் இன்னைக்கு வேர்ல்டு லெவல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மடம் தான். இன்னைக்கு உலகத்திலே வந்து ரொம்ப ஒரு சன்னியாசின்னு சொன்னால் மரியாதைக்கு மதிப்புக்குரிய ஸ்தாபனம் எதுன்னு சொன்னால் அது ராமகிருஷ்ண மடம் தான். அந்த நான் வெளியே கேள்விப்பட்டாலும் சொல்கிறேன், அந்த சன்னியாசிகள் மத்தியில் அந்த சன்னியாசிகள் மேலே அவ்வளோ ஒரு அளப்பெரிய ஒரு பேர் இருக்குது. இன்னைக்கு உலகத்தில் சேவை செய்கிறதுன்னா ராமகிருஷ்ண மிஷின் மாதிரி சேவை செய்கிறது வேறு எந்த அமைப்பும் கிடையாது. வெளியே தெரியாமல் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி செலவு பண்ணுறாங்க. அப்படி ஒரு சேவை செஞ்சு கொடுக்குற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை சேர்ந்த அந்த ராமகிருஷ்ண மிஷின், அந்த ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த சன்னியாசிகள் நம்ம எழுமலையில் வந்து ஒரு மாநாடு போடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளவு செலவானாலும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை வந்து நம்ம செஞ்சு காமிச்சா அது மாதிரி நம்மளுக்கு ஒரு புண்ணியம் பாக்கியம் எதுவுமே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். இதில் நிறைய பேர் பங்கெடுத்திருக்கீங்க. இப்போ ஏனோ தானோன்னு சில நேரம் பங்கெடுத்திருக்கோம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஆர்வம் வந்திருக்கு. இப்போ இதை வந்து ராமகிருஷ்ண வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் பாண்டி, நாங்கள் எழுமலையிலேருந்து ஒரு பாண்டி, நாங்கள் ஒரு ஏழு பேர் போனோம். கல்க எண்பத்தி அஞ்சில் இளைஞர்கள் மாநாடு கல்கத்தாவில் நடக்குது. மதுரை மாவட்டத்திலே மொத்தம் முப்பத்தஞ்சு பேர். மதுரை மாவட்டத்திலே அதில் ஏழு பேர் எழுமலை. அன்னைக்கு நூற்றுக்கணக்கான சன்னியாசிகளை நாங்கள் சந்திக்கிற பாக்கியம் கிடைச்சிச்சு. இருந்துச்சா இல்லையா கல்கத்தாவில்? அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக பார்த்தான். அவ்வளோ ஒரு அரு ஒரு ஆற்றல் கிடைச்சது. இன்னைக்கு நம்ம ஊரை தேடி கல்கத்தாவில் போய் நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஊரை தேடி வர்றாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம். ஏதோ நீங்கள் என்ன நினைக்கிறோம்னா ஏதோ மாநாடு நடக்குது, அது மட்டும் இல்லை, இதில் பங்கெடுத்துக்கிறது. நாம் என்ன பண்ணால் வெளியூர்லேருந்து இப்போ ஐநூறுரூவா கட்டி எல்லாரும் பணம் சேர்றாங்க. ஐநூறுரூவா கட்டினா மூணு நாளைக்கு அந்த ஐநூறுரூபாய்க்கு வந்து நம்ம மூணு நாள் சாப்பாடு கொடுத்து நம்ம அதுக்கு உண்டான மெட்டீரியல் கொடுத்து சொற்பொழிவு கேட்கறதுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். அவங்களுடைய ஸ்பீச்சை கேட்டு மூணு நாள் தங்கி மூணு நாளைக்கு நம்ம அருமையான உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கு, தங்க ஏற்பாடு பண்ணியிருக்கு. அவங்க வர்றவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வர கொடுக்குறோம். ஒரு ஐநூறுரூவா பணம் கட்டி இது இவ்வளோ பண்ணுறோம்னு. ஏன்னா ராமகிருஷ்ணருடைய செய்தி, விவேகானந்தருடைய செய்தி, அன்னையாருடைய செய்தி மக்கள் மத்தியில் போய் பரவணும்னு மாநாடே நடக்குது. இன்னைக்கு ராமகிருஷ்ணர் இல்லாட்டி எழுமலையில் இவ்வளோ பெரிய ஸ்கூல் இல்லை, இத்தனை ஸ்கூல் கிடையாது. நான் ஓப்பன் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நான் ராமகிருஷ்ண விஜயம் படிச்சுட்டு ராமகிருஷ்ணனுடைய படம் விவேகானந்தர் அன்னையார் படத்தை வச்சு சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ஓங்கார சாமி அப்போ எனக்கு அறிமுகம் இல்லை.
நான் ஒரு நாள் வந்து இந்த ராமகிருஷ்ணருடைய இளைஞர்கள் மாநாடு ராமகிருஷ்ண விஜயத்தில் போட்டிருக்கு, கல்கத்தாவில் நடக்குன்னு ராமகிருஷ்ண விஜயம் படிச்சுட்டு இது எங்கே போய் கேட்கலாம்னு சொல்லி கேட்கும்போது திருவேடகத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது, ராமகிருஷ்ண ஆசிரமம், அங்கே போய் கேட்கலான்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே சன்னியாசிகள் இருப்பாங்கன்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், கட ராமகிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணுறேன், எனக்கு ஒரு நல்ல குரு வேணும்னு அழுகிறேன். உண்மையிலே சொல்கிறேன், கண்ணீரில் கண்ணீர் தாரதாரையாக ஊற்றுது, ஒரு நல்ல குருவை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி. அன்னைக்கு தான் ஓங்கார சாமி ஃபஸ்ட்டு முத முதல்ல சந்திக்கிறேன். சந்திச்சதோடு அன்னைக்கு நந்தானந்த மகாராஜ் ராமகிருஷ்ண மடத்தில் மதுரையிலையும் போய் சந்திக்கிறேன். அந்த ராம அப்போ சந்திச்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் ஊருக்கு வர்றேங்கிறாரு. அவர் வர்றாரு, தொடர்பு ஏற்படுது. ஒவ்வொரு ஸ்கூலும் அவர் தான் பூஜை பண்ணி ஆரம்பித்தார். பாரதியா இருக்கட்டும், விஸ்வவித்யாலயாவாக இருக்கட்டும், திருவள்ளுவராக இருக்கட்டும், விவேகானந்தாவாக இருக்கட்டும். அப்போ ராமகிருஷ்ணர் கொடுத்த ஒரு குரு, அவர் மூலமாக வந்த எவ்வளோ ஸ்தாபனங்கள், இப்படி ஒரு சச்சங்கம். இன்னொரு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இங்கே இருக்கக்கூடிய சச்சங்கத்துக்கு மதுரையில் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய பசங்கள்லாம் இருக்காங்க. சில கேள்விகள்லாம் கேட்பாங்க வேதாந்தத்தில். இந்த கேள்வி கேட்குற ஆள் இவ்வளோ படித்த ஆளுகள், இவ்வளோ விவரமான ஆள் தேனியில் பார்க்க முடியல என்னால். அப்போ எழுமலையில் இருக்க பெருமாள் இருக்காரு, தொர்ராசு, இந்த காம காம இவங்கெல்லாம் கேட்குற கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா வேதாந்தத்தில் ஹை லெவல் கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்குண்டான பதில் சொல்கிறான். இது நான் வந்து டவுனுகளில் ரொம்ப படித்த லெவலில் தான் பார்க்குறேன். அப்போ இதுக்கு மூல காரணம் யார்? இந்த ராமகிருஷ்ண இயக்கம், இந்த ராமகிருஷ்ணனுடைய அமுத மொழிகள், அவருடைய க வர வாழ்க்கை வரலாறு, விவேகானந்தருடைய வாழ்க்கை வரலாறு, இது இப்படி பண்பட்டு நம்மளை எல்லாத்தையும் உருவாக்கி எழுமலையே ஒரு புனித பூமியாக ஆக்கியிருக்குன்னு சொன்னால் அதுக்கு வந்து எனக்கு குரு மகாராஜுடைய அருளை தவிர ஒன்றும் இல்லை. அவர் கும்பிட்ட காளி கோயில், அவர் தான் காளியை வழிபட்டார். அதுக்காக தான் காளி கோயிலில் வச்சு நம்ம சத்சங்கமே ஆரம்பித்தோம். அப்படிப்பட்ட ஒரு இதுல இருந்து நம்ம வந்திருக்கிறதுனால குரு மகாராஜுடைய புஸ்தகத்தை படித்தோம்னு சொன்னால், அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய உபதேசத்தை கேட்டோம்னா எப்படி கீழ்நிலையில் இருக்கும் மேலே வர்றதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்துக்குள்ள ஒருத்தர் நுழையணும்னு சொன்னால் விவேகானந்தர் ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையை பா பார்த்து அவங்களுடைய உபதேசம், அன்னையாருடைய உபதேசத்தை கேட்டுட்டு தான் ஈஸியாக உள்ளே போகலாம். அதுக்கு பிறகு நீ கையில் உபனிஷத் படி, வேதாந்தம் படி, எண்ணம் படி அந்த உள்ள நுழைச்சி இழுத்து கொண்டு போகிறது யாருன்னு சொன்னால் இவங்க தான். அப்படி இருக்கிறதுனால இந்த மூன்று நாள் மாநாட்டில் நிறைய கருத்துக்கள் நம்மளுக்கு க கிடைக்கும், நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. மூணு நாளைக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்ம சர்வீஸ் பண்ணுறவங்க உள்ளே இருப்போம். நம்மளை சேர்ந்த எழு வெளியூர்லேருந்து வந்து ஐநூறுரூவா கட்டி சேர்றது பெரிய விஷயம் இல்லை. இங்கே ஒரு நூறு பேர், ஒரு இரநூறு பேர் அல்லது ஐநூறு பேர் பணம் கட்டி மூணு நாள் அங்கே உட்காந்துட்டாங்கன்னா எழுமலையே ஒரு பெரிய டெவலப் சேஞ்ச் ஆயிரும்.
சொல்ற புரியுதா? ஐநூறுரூவாங்கிறது பெரிய அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே ஆகும். மூணு நாள் எத்தனை வருஷம் இருந்தாச்சு, ஒரு மூணு நாளைக்கு எல்லா வேலையும் விட்டுட்டு அவங்களோட அவங்க ஐக்கியமாக அங்கே வீட்டுக்கே போவேணும், அங்கேயே தங்குவோம். ஆறு மணிலேருந்து அந்த வாழ்க்கையை நம்ம கடைப்பிடிப்போம். அந்த ராமகிருஷ்ணன் அந்த மாநாட்டில் என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் கேட்போம், அதெல்லாம் செய்வோம்னு சொல்லி நம்மளை வேண்டியவங்க இல்லை, நம்மளுக்கு சில பேர் பிஸ்னஸ் இருக்குது, வீட்டில் சும்மா சில பேர் இருக்காங்க, அவனை திருத்தன்னு நினைக்கிறீங்களா, மூணு நாள் அங்கே விடுங்க. இப்போ சங்கத்தில் ஆர்எஸ்எஸ்ல போய் கேம்ப் போயிட்டு வந்தோன்னா மாறிடுவான். பத்து நாள் கேம்ப் ஒரு வாரம் ஆளே மாறிடுவான். அது மாதிரி மாற்ற முடியாத சில ஆட்கள், அப்படி ஆட்களை வந்து நீங்கள் மூணு நாளைக்கு பணத்தை கட்டி அங்கே இதில் போய் சேர்த்து மூணு நாள் இங்கே உள்ளூராக இருக்கட்டும் இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன இருக்கே, அங்கேயே தங்கினா மூணு இடத்துல தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், காலையிலேருந்து ரொட்டீன் அட்டன் பண்ணிக்கிறோம். அப்படி ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னு சொன்னால் அது வந்து எல்லாருக்கும் பெரிய பாக்கியம். நிறைய பேரை மனமாற்றம் ஏற்படுத்தி ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் என்ன பண்ணணும்னு சொன்னால், நாம் இதில் வந்து உழைச்சி நம்ம வந்து முயற்சி பண்ணி மாநாடை நடத்துறது ஒரு பக்கமாக இருந்தாலும், நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க கிராமங்கள், நம்மளுக்கு வேண்டியவங்க, அவங்கள வந்து டிசம்பர் லீவு தான். அப்போல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஆஃப் இயர்லி கவர்மெண்ட் ஹாலிடே தான் இருக்கும், பெரும்பாலும் லீவு, ஸ்கூல்லாம் லீவாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மூணு நாளைக்கு சர்வீஸ்க்கு வர்றவங்க அங்கேயே இருக்க போகிறோம், அது வேறு விஷயம். மற்றவங்களும் கூட எவ்வளோ பேருக்கு முடியுமோ அந்த மூணு நாள் அங்கே தங்கி இருந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு நாம் பயனடையணும், நம்ம ஊர் மக்கள் பயனடையணும். பயனடைஞ்சு இதை பூரா நம்ம வந்து அடைஞ்சோம்னு சொன்னால் ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குரு மகாராஜுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது எனக்கெல்லாம் அவ்வளோ கண்ணீர் அழுதுருக்கேன். அவருடைய இப்படி ஒரு ஆன்மீகத்தில் இப்படி ஒரு சாதனை பண்ண ஒருத்தரை பார்க்கவே முடியாது, அவருடைய கருணை. அதே மாதிரி நான் வேதாந்தம் படித்த பிறகு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு இதுக்கு வித்தியாசம் அதெல்லாம் கிடையாது. குரு மகாராஜ் என்ன சொல்லியிருக்காரோ அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா உபனிஷத்தாகத்தையும் சொல்லியிருக்கு, கீதாத்தையும் சொல்லியிருக்கு. நான் எல் என்னை மற்றவங்க எப்படி பேசுகிறாங்க, நான் என்னுடைய உபன்யாசத்தில் பஞ்சதசி எடுத்தாலும் சரி, பகவத்கீதை எடுத்தாலும் சரி, ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் உதாரணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. கரெக்டாக அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா கரெக்டாக அப்ளை பண்ண முடியுது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா விவேகானந்தர் ராமகிருஷ்ணனுடைய இதை வந்து வேதாந்தம் உபன்ய உபனிஷத்துக்களுக்கு அழகாக கோட் பண்ணி எளிமையாக புரிய வைக்கவும் முடியுது. அவங்க வாழ்க்கை வரலாறோ அவங்க சொன்ன கருத்துக்களோ, இப்போ சொல்லியிருக்காரு லைட்டு உதாரணம் எவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க. தீபத்தை கையில் வச்சுக்கிட்டே போய் நெருப்பு கேட்குறான், நெருப்பை கையில் வச்சுக்கிட்டு நெருப்பு கேட்டால் எப்படி, நம்மளுக்குள்ளே ஆனந்தத்தை வச்சுக்கிட்டு நீ வெளியே தேடுற அப்படிங்கிறார். எளிமையார் சிம்பிளாக ஒரே உதாரணத்தை ஈஸியாக சொல்லி முடிச்சிட்டார் அவர் ராமகிருஷ்ணர். புரியுதா? இப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை உதாரணங்கள் வரும் அவருடைய வாழ்க்கையில. அவரை வழிபட்டு அவரை பூஜை பண்ணி அவருடைய சிந்தனைகளை கேட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எனக்கெல்லாம் வந்து பெரிய மாற்றம் ஏற்பட்டதுக்கு காரணமே கீதை முதல்ல படித்தேன், இருந்தாலும் கூட அடுத்து விவேகானந்தர் இதில் உள்ள போன பிறகுதான் இப்போ ஒரு பெரிய மாற்றமே ஏற்பட்டுச்சு.
அதனால கல்கத்தா போனால் எல்லாருடைய சன்னியாசிகளையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சி. இன்னைக்கு அவர்கிட்டே போய் அந்த ராமகிருஷ்ண மட பரம்பரையில் வந்த அவங்ககிட்டே சன்னியாசம் வாங்க கூட கிடச்சி. இன்னைக்கு ராமகிருஷ்ணனுடைய நேரடி சீடர் ஞானானந்தர் சிவானந்தர், அவருடைய பேரே கூட எனக்கு கூட அமைஞ்சது. நான் கேட்டேன், விரும்பி வேண்டியே கேட்டேன், அந்த பேர் வரணும்னே நினச்சேன், அதே வச்சார் சாமி. ஏன்னா சித்பவானந்தருடைய குரு சிவானந்தர், தபசியானந்தருடைய குரு சிவானந்தர், நான் தபசியானந்த தீட்சை வாங்கினேன். சித்பவானந்தர்கிட்ட ஓங்கார சாமி தீட்சை வாங்கியிருந்தார். அப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னீங்கன்னா, இப்படி ஒரு பாக்கியம் இந்த நம்மள ஊருக்கு கிடைச்சிருக்கு இந்த மாநாட்டின் மூலமாக. இதில் நிறைய பேர் வந்து பொறுப்பெடுத்திருக்கீங்க. அந்த பொறுப்பை வந்து முறையாக எடுத்து முறையாக செஞ்சு கொஞ்சம் கூட அதில் ஒரு சுணங்கமே இல்லாமல் நாம் இதில் வந்து நம்மளுக்கு இந்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சு, அதை தவிர வேறு சிந்தனை இருக்கக்கூடாது. இந்த மாநாடை சிறப்பாக நடத்தி வர்ற அத்தனை சன்னியாசிகளும் அவங்க நிறைவாக போகணும். எழுமலையில் இப்படி ஒரு பக்தர் கிராமத்தில் இப்படி நடத்துனாங்கன்னு சொல்லி அதுக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இதில் பொறுப்பில் இருக்கும் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? வந்திருக்கு. இப்போ பதினாறாம் தேதி சாமி வர்றாரு. யார்? நம்மளுடைய சாமிஜி வர்றாரு. இங்கே வரும் பொழுது நம்ம நம்மளுக்கு என்னென்ன பொறுப்பு இருக்கோ அதை வந்து ஏற்கனவே வாசகத்திட்ட சொல்லியிருக்கு. சுருக்கமாக அதெல்லாம் திட்டம் போட்டு ஒரு ப பன்னெண்டாம் தேதிக்குள்ளே, இன்னைக்கு தேதி எத்தனை நாளாச்சு? நாலு தானே இன்னைக்கு, நாலு. பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நாம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நோட்டை போட்டு எழுதுனீங்களா? அன்னைக்கு சொன்னேன், எழுதியிருக்கீங்களா? எழுதி கரெக்டாக வந்து அவர்கிட்ட வளவளன்னு பேசக்கூடாது, இதைத்தான் பண்ண போகிறோங்கிறத தெளிவாக சொல்லி அந்த பதினாறாம் தேதி மீட்டிங்கோட நம்மளுக்கு மீட்டிங் நிறைவாயிரும். அப்புறம் நாமளுக்குள்ளே பேச போகிறோம். அதில் தெளிவாக சொல்லி இந்த மீட்டிங்கை நம்ம நல்லபடியாக நடத்தி இந்த ராமகிருஷ்ண பக்தர்கள் மாநாட்டை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணணும். முக்கியமாக இந்த விஷயம் சொல்லலை, இப்போ நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம ஊர் மக்கள் பங்கெடுக்கிற விஷயம் நான் மீட்டிங்கில் அதிகமாக பேசலை, வெளியேருந்து வந்துட்டு போகிறதாகத்தான் பேசியிருக்கோம். அதுவும் கூட இந்த பணம் ஐநூறுரூவாங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி மூணு நாள் தங்கி இங்கே இருக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இந்த சுற்று வட்டாரத்தில் சேருங்க. என்ன பெருமாள் சொல்ற கரெக்டா? அது நல்லதா தெரியுதா தப்பா தெரியுதா? ஆ ஏன்னா அவங்க அவங்க இதுக்கு நம்மளுக்காக இல்லை, அவங்க மனசு எவ்வளோ மாறும் பாருங்க. அதை போய் பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்களா இல்லையா? அதுக்கு வேண்டிய முயற்சியும் கொஞ்சம் பண்ணணும். இன்னும் நம்மளுக்கு ரெண்டு மா ஒன்றரை மாதம் டைம் இருக்குது. ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம்னு வச்சுக்கங்களேன். இந்த ஒன்றரை மாதத்தில் நிச்சயம் நாம் வந்து வேலையெல்லாம் விட்டதுக்கு பண்ணால் குருமராஜ் அதுக்கு மேலே கொடுப்பார். பணத்தை கொடுக்குறாரா கொடுக்கலையோ, பணத்தினால வரக்கூடிய நிம்மதி இருக்கு பார்த்தீங்களா, அதை விட பல மடங்கு நிம்மதியை நம்மளுக்கு கொடுத்துருவார். அதை நான் கேரண்டியாக அடித்து சொல்வேன், நான் அனுபவிச்சிருக்கேன்.
அனுபவிச்சிருக்கேன், அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். அதனால் நீங்கள் குரு மகாராஜா நம்பி, ராமகிருஷ்ணரை நம்பி, அவருடைய மேலே நம்பிக்கை வச்சு சிரத்தை வச்சு அவருடைய அந்த பணிகளில் நாம் எல்லாம் ஈடுபட்டோம்னா நம்மளுக்கும் புண்ணியம், நம்மளை சேர்ந்தவங்களுக்கும் புண்ணியம், வர்றவங்க நம்மளுக்கும் பயன்படும், மற்றவங்களுக்கும் பயன்படும். அதனால் இதை வந்து இதுக்காகவே இன்றைக்கி நான் அந்த பௌர்ணமி பூஜைக்கு நான் வந்திருக்கிறேன். இதை சொல்லியிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் இதை நல்லா முயற்சி பண்ணி, இன்னும் பணத்தை பற்றி நீங்கள் நான் போய் முயற்சி பண்ணுங்க, அதில் மாற்றமே இல்லை. ஆனால் எப்படியா கொடுப்பார், அதுல எல்லாம் மாற்றமே இல்லை. கடவுள் குரு மகாராஜ் அந்த நேரத்திலே கொண்டாந்து கொடுத்துருவார். புரியுதா? ஏதோ ஒரு ரூபத்தில் வரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இல்லாட்டாலும் பரவாயில்ல, எப்படினாலும் நல்லா நம்ம நடத்தி காக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இது ஒரு பெரிய நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு, சாதாரண வாய்ப்பு இல்லை. எல்லாம் சொன்னாங்க, இவர் போய் ஈஸியாக கொடியை வாங்கிட்டு வந்துட்டாரு, எப்படி நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி பெருமாளை திட்டினாங்க சில பேர்லாம். நான் பெருமைப்பட்டேன். நம்மளுக்கு கடவுளுக்கு குருமகாராஜ் வாங்க வச்சிருக்காரு, அவரை அவர் வாங்க வச்சிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை, வாங்க வச்சிருக்காரு பெருமாளை. எப்படி நடத்திடலாம், இந்த ஊருக்கு தேவை. இந்த ஊர் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு தெரியுமா? இப்போ ஆன்மீகத்திலையும் சரி, கோயிலெலாம் பார்த்தா எல்லா கோயிலையும் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கீங்க. நான் இருக்கும்போதெல்லாம் அப்படி இல்லை. பார்த்தா எல்லாம் கிட்ட வாசிமலையான் கோயில் பெருசாக கட்டியாச்சு, சுப்பிரமணிய கோயில் ஒரு பக்கம், எல்லா கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே அழகாக கும்பாபிஷேகம் நடத்தி ஊர் முழுக்க அவ்வளோ ஒரு சிறப்பாக எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு ஊரில். அதனால் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா ஆன்மீகம், சன்னியாசிகள் வந்துட்டு போகிறது. என்ன கமலாத்மானந்தில் அவ்வளோ வந்து நந்தானந்த மகாராஜ் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கார். பழுத்த பழம் அவர். இந்த காளியில் ரெண்டு மூணு தடவை பூஜை பண்ணியிருக்கார். மேலே ஏறி இந்த காளிக்கே பூஜை பண்ணியிருக்கார். நந்தானந்த மகாராஜ் ஏறி பூஜை பண்ணார். பழங்கள்லாம் அழகாக வெட்டி கட் பண்ணி தேங்காயெல்லாம் சில்லு எடுத்து அழகாக பூஜை பண்ணிட்டு இந்த ஊரில் வீட்டில் தங்கியிருக்கார் அவர். இன்னைக்கு எல்லாரும் வந்து தங்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கீங்க. ஐம்பது சன்னியாசிகள் தங்க போகிறாங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு பாக்கியம் வேணுமா? இந்த பாக்கியத்தை பயன்படுத்தி எல்லாரும் அவங்ககிட்ட ஆசி பெற்று நல்லபடியாக நம்மளை சேர்ந்தவங்ககிட்ட சொல்லுங்க. இதுக்காக தங்களால் முடிஞ்ச உடல் உழைப்பையும் கொடுங்க, பொருள் உதவியும் கொடுங்க. கொடுத்து நல்லபடியாக அந்த மாநாடை நடத்தி வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்கு அந்த காளியின் அருளும் குரு மகாராஜ் அருளும் சுவாமிஜியின் அருளும் அன்னையார் அருளும் கட்டாயம் கிடைக்கும். நம்ம எல்லாருக்கும் சுபிட்சம் கிடைக்கும். அதனால் இதில் எல்லாரும் முயற்சி செய்வோம்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டு இதை நிறைவு செய்கிறேன். ஓம் ஹர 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 நம பார்வதி பதையே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.